அங்க இருக்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யறான். சோத்திரம். அப்படி அப்படி வாங்கி செய்யப்படுகிற போது அந்த எஜமானனுக்கு சோத்திரம், அதான் மூணாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. சோத்திரம், அல்லேலூயா. வாங்கிட்டு போன பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போன எஜமான் இந்த யோசேப்பை ஒரு அடிமையாகத்தான் வாங்கிட்டு போறான். ஆனா அந்த யோசேப்புக்குள்ள கர்த்தர் இருக்கிறார் என்பதை அந்த எஜமான் காண்கிறான். சோத்திரம், அல்லேலூயா. ஏன் அப்படி காண்கிறான் அப்படின்னா, இவன் செய்கிறதெல்லாம் ஆசீர்வாதமா மாறுது. சோத்திரம், அல்லேலூயா. ஒரு செடியை பிடுங்கி வைக்கிறான், அந்த செடி குத்து புழுங்குது. சோத்திரம். ஒரு பழச்செடியை பிடுங்கி வைக்கிறான், அந்த பழச்செடி கனி கொடுக்குது. இவன் செய்வதெல்லாம் தொடங்குது. சோத்திரம். இவன் செய்வதெல்லாம் ஆசீர்வாதமா மாறுகிறது. இதை யார் காண்கிறா? அவனை இருபது பணமா வாங்கிட்டு கொண்டு போன எஜமான் காண்கிறான். சோத்திரம், அல்லேலூயா. அதை பார்க்கப்படுகிற போது இந்த யோசேப்புக்குள்ள யார் இருக்கிறார் என்பதை அவன் அறிந்து கொள்ளுகிறான். அல்லேலூயா. அவன் மட்டுமில்ல, சோத்திரம், அவனுடைய அந்த வசனம் சொல்லு பாருங்க, அஞ்சாவது வசனம்.
அவனை தன் வீட்டுக்கும்
அவனை தன் வீட்டுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும்
தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணக்காரனாய் இருக்கிறது
விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார்.
முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். வீ-
சோத்திரம், அல்லேலூயா. அந்த எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை என்ன பண்ணாரா? ஆசீர்வதித்தார். விசாரணைக்காரனா இருக்கக்கூடிய அவன் வீட்டை கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் இருந்தது.
அவனுக்கு உண்டானவைகள் எல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
அல்லேலூயா. அப்ப யோசேப்பின் நிமித்தமாய் அவன் இருக்கிற இடமும் அவன் செல்லுகிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாய் கர்த்தர் அவன் வைத்திருக்கிறார். சோத்திரம், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப யோசேப்பின் நிமித்தமாய் அந்த அடி அந்த அடிமைத்தனமாய் போன அந்த யோசேப்பை அவன் நிற்கிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாக மாறுகிறது. அல்லேலூயா. அப்ப அதே போல அவன் அதே போல நாம் இந்த நாட்களிலே சோத்திரம் நாமும் அவ்விதமா மாறணும். சோத்திரம். அதுக்காகத்தான் இயேசு நம்மளை ரட்சித்திருக்கிறார். சோத்திரம். நாம கூட ஏசப்பா இருந்தார்னா நாம் இருக்கிற இடம் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. நாம் செல்லுகிற இடம் ஒரு ஆசீர்வாதமாக மாறணும். சோத்திரம். நாம் போகிற இடமெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக மாறணும். யோசேப்பு அவன் அவன் எப்படிப்பட்டவனா? யோசேப்பு ம்? ஆசீர்வாதவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன். சோத்திர. கர்த்தராலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன். ரைட்டு. ஆனா யோசேப்பு எப்படிப்பட்டவன்?
கனிதரும் திராட்சை செடி.
ஆமா, கனிதரும் திராட்சை செடி. ரைட்டு. சோத்திரம். ஆமா, கனிதரும் திராட்சை செடி. யோசேப்பு எப்படிப்பட்டவன்?
கனி தரும் திராட்சை செடி. யோசேப்பு எப்படிப்பட்டவன்?
காரிய சித்தி.
காரி சித்திவன். இப்படி சொல்ல இன்னும் இயேசு இன்னும் சொல்ல வேண்டிய பாயிண்ட் இருக்குது. இன்னும் நாங்க எதிர்பார்க்கிற பாயிண்ட். சோத்திரம். யோசேப்பு எப்படிப்பட்டவன்? ஆ பரிசுத்தவான். சோத்திரம். யோசேப்பு பரிசுத்தவான். சோத்திரம். யோசேப்பு நீதிமான். சோத்திரம். யோசேப்பு உண்மை உள்ளவன். அல்லேலூயா. அந்த யோசேப்பு உண்மை உள்ளவனாக இருந்ததுனாலதான், பரிசுத்தவானாக இருந்ததுனாலதான் அவன் கனி தரக்கூடிய செடியாக இருந்தான். சோத்திரம். அல்லேலூயா. அந்த கனி தரும் செடி அவன் போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாக இருந்தது. சோத்திரம். அதே போல இந்த நாட்களில இந்த யோசேப்பு ஒரு நீதிமானா இருப்பானாலும், இவன் பரிசுத்தவானா இருந்தாலும், ஆனா இவன் யாரு? ஆபிரகாமுடைய சந்ததி. இவன் யாரு? ஒரு மனிதன். இவன் யாரு? ஒரு புருஷன். ஆனா இந்த உலக இரட்சகராய் இயேசு கிறிஸ்து அவர் எப்படி? யோசேப்பிலும் பெரியவர். யோசேப்பை காட்டிலும் அவர் நீதிபரர். யோசேப்பை காட்டிலும் உண்மை உள்ளவர். யோசேப்பை காட்டிலும் பரிசுத்தமானவர். அல்லேலூயா. இந்த யோசேப்பிலும் மேலான தேவன் இவர். ஸ்தோத்திரம். அவர் நீதிபரர். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சொல்லப்பட்டிருக்குது, யோசேப்பு அவனும் உன் அவன் தாய் பாவத்துல கர்ப்பம் தரித்தால் வேதம் சொல்லப்பட்டிருக்குது. அவனுடைய காரியம் பரிசுத்தமா இருக்கலாம், ஆனா அவனுக்குள்ள என்ன இருக்குது? பாவம் இருக்குது, வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் பரிசுத்தமானவர். அல்லேலூயா. அவருடைய பிறப்பு பரிசுத்தமா இருக்கிறது. அவர் நியாயாதிபதியா இருக்கிறார், நீதிபரரா இருக்கிறாரு. அந்த இயேசுவை நாம் விசுவாசிக்கணும். அல்லேலூயா. இந்த யோசேப்பு நிமித்தமாய் எகிப்தியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாம். ஸ்தோத்திரம். எகிப்துல ஆசீர்வதிக்கப்பட்டது எப்படி? அவன் காரிய சித்தி. எப்படி காரிய சித்தியா இருந்தான்? இவன் ஒருவன் தானே, இவன் ஒருவன் தானே. இந்த ஒருவன் தான் எகிப்தில் இருக்கப்படுகிற போது அவன் எப்படிப்பட்டவனா காணப்பட்டானா? எப்படி காணப்பட்டானா? ஆசீர்வாதம் காணப்பட்டான் சொல்லப்பட்டிருக்கு, பரிசுத்தமா காணப்பட்டான் சொல்லப்பட்டிருக்குது. எப்படி காணப்பட்டானா? அந்த எகிப்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதமா மட்டுமில்ல, ஒரு காலம் ஏழு ஆண்டுகள் மழை பெய்தது, செழிப்பாக இருந்தது. அப்போது அவன் காரிய சித்தி உள்ளவனாக காணப்பட்டான். எப்படி? அந்த ஏழு ஆண்டு செழிப்பான நாட்களிலே அவன் நாணவானாக இருந்தனாலதான் என்ன பண்ண சோத்திரம், அந்த தானியங்களா சேகரித்து வைத்திருந்தான். அதே ஏழு ஆண்டுகள் பஞ்சம் வருகிறது. அந்த ஏழு ஆண்டு பஞ்சத்திலே எப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது? இவன் எகிப்திலிருந்து எல்லா தேசங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருந்தான். சோத்திரம். அல்லேலூயா. யாருடைய ஆலோசனை? இந்த யோசேப்பின் மூலமாய். அதே போல சோத்திரம், ஒருவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காய் பலியாய் இருக்கிற அல்லவா? அந்த நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியின் மையத்தில் நமக்காக உங்களுக்காக பலியா இருக்கிற அல்லவா? அவரை நோக்கி பார்க்கப்படுகிற போது அந்த இரத்தத்தை நிமித்தமாய், அவருடைய மரணத்தை நிமித்தமாய் இந்த பூமியில் இருக்கிற யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து நிமித்தமாய் இந்த பூமியில் இருக்கிற சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர் ஏனென்றால் அவருடைய ரத்தம் பரிசுத்தமானது. ஸ்தோத்திரம். அவர் நிமித்தமாய் எல்லா சாபங்களும் பாவங்களும் அக்கிரமங்களும் மீறுதலும் மன்னிக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். அவர் இந்த நாட்களிலே நோக்கி நாம் பார்க்கப்படுகிற போது யோசேப்பின் மூலமாய் தேசத்துக்கு ஆசீர்வாதம் வந்தது. அதே போல இயேசுவை நம்பி அவர் நோக்கி பார்க்கப்படுகிற போது இந்த பூமியில் இருக்கிற சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த நாட்களிலே ஸ்தோத்திரம், ஆண்டவரை ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், உங்கள் நிமித்தம் பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாறணும்னு வேதம் சொல்கிறது. அதே போல நம்ம இன்னைக்கு நம்ம நிமித்தமாய் இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, ஆமென். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நிமித்தமாய் நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கப்பட வேண்டும். நாம் வசிக்கிற பகுதி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற வேண்டும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் அதைத்தான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார், வேற எதையுமே எதிர்பார்க்கல. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆபிரகாம் மரித்த பிறகும் அவன் தோண்டப்பட்ட ஊற்று ஆசீர்வாதமாக இருந்தது. அல்லேலூயா. அதே போல ஸ்தோத்திரம், யாக்கோபு அவன் ஒருமை தனிமையாக இருந்தான், தனிமையா தான் போனான். அவன் நிமித்தமாய் அவன் இரு தங்கியிருந்த இடத்துல லாபகான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். ஸ்தோத்திரம். அதே போல ஸ்தோத்திரம், யோசேப்பு அவன் அடிமையா தான் வந்தான். ஆனா அடிமையாய் வாங்கி போன அந்த எஜமான் வீட்டில ஆசீர்வாதமாக காணப்பட்டான். அதே போல இந்த நாட்களில மகாபெரிய பரிசுத்த தெய்வம் நீதிபராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நம்ம பார்க்கப்படுகிற போது அந்த ஈசாக்கை காட்டிலும், அந்த ஆபிரகாமை காட்டிலும், அந்த யாக்கோபை காட்டிலும் பெரியவர் இயேசு. அவரை நோக்கி பார்க்கப்படுகிற போது நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். நம் மூலமாய் இந்த பூமி ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. விசுவாசிங்க. இந்த ஜனவரி மாசம் இந்த நாட்களில் இருபத்தி நாலாம் இருபத்தி அஞ்சாம் தேதியில நாம் இருக்கிறோம். இந்த நாட்கள் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறணும். ஸ்தோத்திரம். ஒரு முடிவெடுப்போம். இந்த ஜனவரி மாசத்தை கடந்து போக போறோம்.